கிராம மக்கள் செய்த சம்பவத்தால் வழிக்கு வந்த விளம்பர அமைச்சர். செய்கிறது செஞ்சா தானா வந்து சேரும். தமிழகம் முழுவதும் விளம்பர திமுக அரசால் மக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றாத திமுக அரசை கண்டித்து பொதுமக்கள், அரசு ஊழியர்கள் என அனைவரும் போராட்டத்தில் குதித்துள்ளனர். பல்வேறு பகுதிகளில் நடைபெறும் திமுகவினரின் முறைகேடுகள் குறித்து பொதுமக்கள் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருவதால் திமுக அரசுக்கு மட்டுமின்றி தவறு செய்யும் அனைத்து கட்சியினருக்கும் தற்போது பெரும் தலைவலியாக அமைந்துள்ளது. அப்படிப்பட்ட சம்பவத்தின் எதிரொலியாக தான் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே மலை கிராமத்தில் பேருந்து வசதியை போக்குவரத்து துறை அமைச்சர் துவக்கி வைத்தார். கடந்த சில நாட்களுக்கு முன் போக்குவரத்து வசதி செய்து தராததை கண்டித்து தேர்தல் புறக்கணிப்பு செய்யப்போவதாக பொதுமக்கள் விளம்பர திமுக அரசுக்கு விளம்பர பேனர் வைத்த நிலையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மணிவிழுந்தான் ஊராட்சிக்கு உட்பட்ட கல்வராயன் மலை அடிவார பகுதியான முட்டல் பூமரத்துப்பட்டி கிராமத்தில் பல ஆண்டுகளாக பேருந்து வசதி இல்லாததால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். மேலும் பேருந்து வசதி இல்லாததால் பள்ளி, கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகளும் பல்வேறு பணிகளுக்கு ஆத்தூர், தலைவாசல் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் பொதுமக்களும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். இதுகுறித்து பல ஆண்டுகளாக அதிகாரிகளிடம் முறையிட்டும் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தங்கள் பகுதிக்கு பேருந்து வசதி ஏற்படுத்தி தர கோரியும் சாலை வசதியை சீரமைத்து தர வேண்டும் என்றும் இல்லாவிடில் வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக விளம்பர பதாகையை ஊர் பகுதியில் உள்ள எல்லையில் கிராம மக்கள் வைத்தனர். இது குறித்த செய்தி வெளியான நிலையில் பேருந்து வசதியை ஏற்படுத்த மாவட்ட நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த நிலையில் ஆத்தூர் நகர பேருந்து நிலையத்திலிருந்து மணிவிழுந்தான் வழியாக முட்டல் பூமரத்துப்பட்டி கிராமத்திற்கு நகர பேருந்து வழித்தட எண் பதினைந்து சி என்ற பேருந்தை துவக்கி வைப்பதற்காக தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வருகை தந்தார். தொடர்ந்து கொடியசைத்து பேருந்தை துவக்கி வைத்து பின் முட்டல் பகுதியிலிருந்து பூமரத்துப்பட்டி கிராமத்திற்கு பேருந்தில் பயணம் செய்தார். அவருடன் மாவட்ட வருவாய் அலுவலர் மேனகா, போக்குவரத்து துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள் என பலர் பேருந்தில் பயணம் செய்தனர். நாடாளுமன்ற தேர்தல் வருவதையொட்டி இந்த பணிகள் தற்போது நடைபெற்றுள்ளதாகவும் இல்லாவிடில் இந்த விளம்பர திமுக அரசு இதனை கண்டுகொள்ளாமல் இருந்திருக்கும் என்றும் எது எப்படியோ தங்கள் பகுதிக்கு பேருந்து வந்து இருப்பது தங்களுக்கு மகிழ்ச்சி அளித்துள்ளதாக கிராம மக்கள் தெரிவித்தனர்.
ரெண்டு டிக்கெட்டை வச்சுக்கிட்டு நான் இப்போ இந்த தமிழ்நாட்டில் இந்த பேருந்தில் போகிறேன். நான் வாங்கியிருக்க டிக்கெட் இருபத்தி நாலு ரூபா. இதுவே உத்தரப்பிரதேசமாக இருந்தால் நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு நான் டிக்கெட் எடுக்கணும், ரெண்டு மடங்கு டிக்கெட் எடுக்கணும். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் டிக்கெட் விலை மிக குறைவான நிலையிலே கொடுத்து பெண்களுக்கும் இலவசமாக பயணம் செய்கின்ற திட்டத்தையும் கொடுத்திருக்கிறார். எனக்கு ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லி அவர் பேசுகின்ற அந்த வீடியோ வருது.
நம்முடைய அண்ணன் எஸ்ஆர்எஸ் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல நம்முடைய முதலமைச்சர் தான் இந்தியாவில் முதல்ல பெண்களுக்கு இலவசமான கட்டணமில்லா இந்த பயண திட்டத்தை அறிவித்தார், நடைமுறைப்படுத்தினார். தேர்தல் நேரத்தில் தேர்தல் அறிக்கையில் சொல்லும்போது பலரும் கிண்டல் பண்ணாங்க, இதெல்லாம் நடைமுறை சாத்தியமா, செய்ய முடியுமா, எவ்வளவு செலவாகும்னு. அது எவ்வளவு செலவானாலும் நான் அதை செயல்படுத்தி காட்டுவேன் என்று முதலமைச்சர் சொன்னார். சொன்னது மாத்திரமல்ல, ஆட்சி பொறுப்பேற்றவுடன் முதல் கையெழுத்தாக போட்டு அன்றைக்கே இதை நடைமுறைக்கு கொண்டு வந்தார். அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் ஒரு நானூற்றி நாற்பது கோடி இலவச பயணங்கள் பெண்களால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு சராசரியாக ஐம்பது லட்சம் பெண்கள் இந்த கட்டணமில்லா பேருந்தை தங்களுடைய பயணத்திற்கு பயன்படுத்துகிறார்கள். இது போன்ற ஒரு குக்கிராமத்தில் இருக்கிறவங்க பள்ளிக்கு படிக்க போகிறதுக்கோ கல்லூரிக்கு படிக்க போகிறதுக்கோ பயன்படுத்துறது போல் பெண்கள் இப்போது ஒரு வேலைக்கு சிறு வேலைக்கு போவாங்கன்னா கூட செலவில்லாமல் போகக்கூடிய வாய்ப்பை நம்முடைய முதலமைச்சர் ஏற்படுத்தியிருக்கிறார். இல்லை பக்கத்தில் ஆத்தூருக்கு போய் அங்கேருந்து ஒரு காய்கறியை வாங்கிட்டு வந்து இங்கே விற்கிறா கூட ஒரு சின்ன வியாபாரம் செய்வதற்கு இப்போ இந்த செலவு இல்லை. வாங்கிட்டு வந்தால் அதை விற்பதற்கு கிடைக்கிற லாபம் முழுமையாக வீட்டுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான திட்டம் இந்த திட்டம்ங்கிற காரணத்தினால்தான் பக்கத்தில் கர்நாடகா மாநிலத்தில் நம்முடைய முதலமைச்சர்
அண்ணா வேணாம் தானே அண்ணா அண்ணா வாங்க.
கொஞ்சம் எல்லாரும் அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா அவங்களையும் கவர் பண்ணுவாங்க.
சரி.
எனக்கு வந்து ஒன்றரை.